காஞ்சிபுரம் சங்கர மடத்தினுடைய 70வது மடாதிபதியாக ஸ்ரீ சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் செயல்பட்டுட்டு வராரு. இவர் தன்னுடைய 14வது வயதுல 69வது மடாதிபதியான ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளால 70வது இளைய மடாதிபதியாக பட்டம் பெற்றவர். இந்த நிலையில தான் தற்பொழுது kanchi காமகோடி பீடத்தினுடைய 71வது மடாதிபதியாக ஆந்திராவின் சுப்பிரமணிய ganesha sharma dravid அட்சய திருதியை நாளான இன்று பொறுப்பேற்றிருக்காரு. சரி, யார் இவர், இவரோட பின்னணி என்ன அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். சுப்பிரமணிய கணேச சர்மா ஆந்திராவில் 2001ஆம் ஆண்டு பிறந்தவர். இவருடைய தந்தை ஸ்ரீனிவாச சூரிய சுப்பிரமணிய தன்வந்திரி. இவர் ஆந்திராவில் அன்னவரம் ஸ்ரீ வீர வெங்கட சத்யநாராயண சுவாமி கோவில்ல அர்ச்சகராக பணியாற்றிட்டு வராரு. இவருடைய தாய் அலிவேலு மங்காதேவி. இவங்களோட பூர்வீகம் தஞ்சை அப்படின்னு சொல்லப்படுது. இளைய மடாதிபதியாக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய ganesha sharma dravid ரிக் யஜூர் சாம வேதங்களை பயின்றவர். சிறு வயதிலிருந்தே வேதங்கள் மீது அதிக ஈடுபாடுகளை கொண்டவராக இருந்துட்டு வந்திருக்காரு. அது மட்டுமல்ல, கடவுள் மீதும் வேதங்கள் மீதும் அதிக பற்று கொண்டவராக இவர் தொடர்ந்து வேதங்களை ஆர்வத்தோடு கத்துக்கிட்டு வந்திருக்காரு. அதே போன்று சங்கராச்சாரியராக நியமனம் செய்யப்படுவதற்கு தேவையான அனைத்து தகுதிகளுமே இவருக்கு இருந்ததாகவும் பல்வேறு ஆய்வுகள் மற்றும் ஆலோசனைக்கு பிறகு இவருக்கு இந்த பதவி வழங்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இவருக்கு தாய், தந்தை மற்றும் ஒரு தங்கை இருக்காங்க. தற்போது இளைய மடாதிபதியாக நியமிக்கப்பட்டு இருக்கிறதுனால அனைத்து உறவுகளையுமே துறந்திருக்கிறாரு கணேச சர்மா. kanchi சங்கரமடத்தின் 70வது பீடாதிபதி விஜேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரியார். பீடாதிபதி இருக்கும்போது அங்கு இளைய பீடாதிபதி தேர்வு செய்யப்படுவது வழக்கம். அதன்படி மகா பெரியவர் சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் இருந்த போதே ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் அதற்கு பிறகு விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளும் தேர்வு செய்யப்பட்டாங்க. தற்பொழுதும் அதே போன்று ganesha sharma dravid தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. ganesha sharma dravid அனைத்து வேதங்களிலும் தேர்ச்சி பெற்றவராம். தெலுங்கானா மாநிலம் ஸ்ரீ ஞான சரஸ்வதி தேவஸ்தானத்துல சேவை செய்திருக்காரு. குழந்தைகளை தொடக்கப்பள்ளியில சேர்க்கப்படுவதற்கு முன்பு இந்த கோவில்ல பிரார்த்தனை செய்து பள்ளியில சேர்க்கக்கூடிய குழந்தைகள் கல்வியில சிறந்து விளங்குவார்கள் என்பது நம்பிக்கை. கணேச சர்மா கர்நாடகாவில் வேத கல்வியை பயின்றவர். மேலும் ரிக்வேத அறிஞர் ஸ்ரீ கம்பம்பள்ளி சதிசாச்சாரியாரிடம் வேத மற்றும் சமஸ்கிருத கல்வியை கற்றுக்கிட்டிருந்திருக்காரு. கடந்த 2009ஆம் ஆண்டு kanchi பீட சங்கராச்சாரியார் தரிசனத்திற்கு சென்றிருந்தார். அங்கு கிடைத்த வழி நடத்துதல்ல அவர் தொடர்ந்து மேலும் வேதம் பயின்றிருக்காரு. அப்போதிருந்தே kanchi பீடத்தின் ஆசையையும் அருளையும் பெற்றிருக்காரு கணேச சர்மா. பிறகு 12 வருடங்களுக்கு ஒரு முறை மட்டுமே நடைபெறக்கூடிய கும்பகோணம் மகாமகத்தில் மீண்டும் சங்கராச்சாரியாரிடம் ஆசை பெற்றிருக்காரு. தொடர்ந்து விஜேந்திர சங்கராச்சாரியாரின் வழிநடத்துதலில் பல்வேறு பயிற்சிகளில் ஈடுபட்டு சங்கரமடம் சார்ந்த உற்சவங்கள்ல கலந்துகிட்டு இருந்திருக்காரு. தற்பொழுது 71வது பீடாதிபதியாக பொறுப்பேற்றிருக்காரு கணேச சர்மா. இந்த நிலையில தான் கணேச சர்மாவுக்கு விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகள் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில்ல இருக்கக்கூடிய பஞ்சகங்கா தீர்த்த திருக்குளத்துல அட்சய திருதியை நாளான இன்று சந்நியாச ஆசிரம தீட்சை வழங்கினார். பிறகு ஸ்ரீ ஆதிசங்கரர் சன்னதியில இளைய மடாதிபதிக்கு ஸ்ரீ சத்திய சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் என்ற தீட்சை நாமம் சூட்டப்பட்டிருக்கு. பிறகு இளைய மடாதிபதிக்கு உபதேசம் செய்யப்பட்டு 71வது பீடாதிபதியாக பொறுப்பேற்றிருக்காரு சுப்பிரமணிய ganesha sharma dravid.